கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது சங்கீத புஸ்தகம், அதில் பதிமூன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். சங்கீதம் பதிமூன்று ஐந்து. நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறேன், உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களி கூறும். இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, உங்கள் இருதயம் களி கூறும், உங்கள் இருதயம் களிப்படைய போகிறது. அதை நம்ம விசுவாசிக்க வேண்டும். இது வந்து தாவீது ராஜா வந்து எழுதின ஒரு சங்கீதம். இதில் வந்து இரண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் காரியம் என்னன்னு பாருங்க, நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாக இருக்கிறேன். கிருபைன்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், தகுதி இல்லாதவர்களை தகுதிப்படுத்துவது தான் கிருபை. நன்மை கிருபையும் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபையும் என்னை பின்தொடரும்னு சொன்னவர் இவர் தான். அப்போ தாவீது ராஜா தான். அப்போ தேவ கிருபையை முழுக்க அனுபவித்தவர். தேவ கிருபையை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் நம்மளால? தேவனுக்கு பிரியமானபடி நம்ம நடக்கும் பொழுது தேவ கிருபை நம்மளை சூழ்ந்து கொள்ளும். தேவனுக்கு பிரியமானபடி நடப்பதுன்னா என்ன? தேவன் நமக்கு சொல்லியிருக்க அந்த வேதத்தை டெய்லி படிக்கணும், வேதத்தை வந்து விசுவாசிக்க வேண்டும். வேதத்தில் உள்ள வசனங்கள் நமக்காக எழுதப்பட்டிருக்கிறது, என்னை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்றத நம்ம விசுவாசிக்க வேண்டும். இது யாருக்கோ எழுதியிருக்கு, எதுக்கோ எழுதியிருக்காங்கன்னு படிக்கிறத விட்டு அதை நேசித்து படிக்கும் பொழுது அந்த கிருபை, நன்மையும் கிருபையும் என்னை பின்தொடரும் அப்படின்னா அது உங்களையும் பின்தொடரப் போகிறது. இன்றைய தினத்திலிருந்து நீங்கள் கிருபையாலும் நன்மையாலும் பின்தொட நீங்கள் நிரப்பப்பட போறீங்க. அதை உங்கள் இருதயம் மகிழ்ந்து களி கூறப்பட போ களி கூற போகிறது. நம்மளுக்கு வந்து என்னன்னா இந்த விசுவாசம் தான். இதெல்லாம் நடக்குமா, நான் இவ்வளோ போராடிட்டேனே, இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணி பார்த்துட்டேன், இவ்வளோ படித்து பார்த்துட்டேன், என்னால் ஒன்றும் செய்ய முடியலையே, எங்கே போனாலும் சண்டையாக தான் இருக்கே, குடும்பத்தில் சண்டையாக இருக்கே, எல்லாமே பிரச்சனையாக இருக்கே அப்படின்ட்டு நம்ம நம்மளை நாமே நம்மளை வந்து தேவன்றிருந்து அப்படியே விலக்கி கொண்டே போய்கிட்டே இருப்போம். இது வந்து ஒரு முறுமுறுப்பு, தேவனுக்கு முன்பாக முறுமுறுப்பு, குறை சொல்லுதல். அது அதை விட்டுட்டு கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படின்ற நம்பிக்கையில் நம்ம இருக்கும் பொழுது கிருபை நம்மளை பின்தொடரும். அதான் பாருங்க, கிருபையின் மேல் நம்பிக்கையாக இருக்கிறேன். நான் உம்முடைய, நான் தேவனுடைய பிதாவினுடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாக இருக்கிறேன். அப்போ நம்பிக்கை யார் மேலே வைக்கணும்? நம்ம நம்மளை படைத்த பிதாவின் மேலே வைக்க வேண்டும். ஏசப்பா மேலே நம்ம நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்போ நம்ம நம்பிக்கை வந்து உலகத்தின் மேலே வைத்தோம்னா நம்மளுக்கு போராட்டங்கள் தான், வாழ்க்கை முழுக்க போராட்டங்கள் தான். அப்போ நம் நம்பிக்கை வந்து ஏசப்பா மேலே வைக்கும்போது நன்மையும் கிருபையும் நம்மளை பின்தொடரும். அதை நம்ம வந்து விசுவாசிக்க வேண்டும். அப்போ வந்து தேவன் வந்து அதுக்காகத்தான் நம்மளை கேட்குறாரு, என்னை நோக்கி பாரு, என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு நான் வந்து அநேக காரியங்களை உனக்கு தெரிவிப்பேன் அப்படின்றாரு. அப்போ தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது தேவன் நமக்கு அருகிலே நின்று, எப்போ என் மகன் கூப்பிடுமா, எப்போ என் மகா கூப்பிடுவா அப்படின்னு நம்ம அருகிலே நின்று கொண்டிருக்கிறார். எதுக்காகனா நன்மையாலும் கிருபையாலும் நம்மளை நிரப்புவதற்காக.
அப்ப தேவன் வந்து நம்மளை வந்து நிரப்புவதற்கு ரெடியா இருக்காரு. நம்ம எப்ப தேவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்கிறோமோ அப்போ அவர் பத்து அடி நம்மளை நோக்கி வருவதற்கு ரெடியாக இருக்கிறார், ஆயத்தமாக இருக்கிறார். ஆனா நிறைய நேரம் நம்மளே நாமே இதெல்லாம் நடக்காதுங்க, நான் தேவன் விரும்புகிற பரிசுன்னு கிடையாது, தேவன் விரும்புகிற காரியங்கள் என்கிட்ட கிடையாதுன்னு நம்மை நாமே தேவன்கிட்ட விலகி போய் கொண்டு இருக்கிறோம். அப்படி கிடையாது. தேவனை வந்து தேவன் விரும்புகிற காரியம் செய்ய முடியாது நம்மளால். ஆனால் தேவனுக்கு பிரியமானபடி நடந்து கொள்ள நம்ம முயற்சிக்கலாம். பிதாவுக்கு பிரியமான காரியம் எப்படின்னா என்ன? இயேசுவானவர் தன் சொந்த குமாரன் என்னானாரு? சிலுவையில பலியானார், பலியாக்கினார். அதுதான் அவருக்கு ரொம்ப பிடித்தமான காரியம். அதை செய்தார். நம்மளால் செய்ய முடியுமா? முடியாது. ஆனால் அதை நோக்கி அவரோட சத்தியத்தை புரிந்து கொண்டு, அவரின் அழைப்பின் நோக்கத்தை புரிந்து கொண்டு அந்த நிலையிலே நம்ம நோக்கி போகலாம். அப்படி போகும்போது நன்மையும் கிருபையும் உங்களை பின்தொடர்ந்து வரும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, நான் அழகாக படிக்கிறேன் பாருங்க தெரியுமே, நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாக இருக்கிறேன். அப்ப தாவீது ராஜா நம்பிக்கையாக வைத்திருந்தார். நம்மளோட நம்பிக்கை எங்கே இருக்கிறது? நம்மளோட நம்பிக்கை எங்கே இருக்கிறது என்று இன்றைய தினம் இந்த பகல் இன்றைய தினத்தில் ஆராய்ந்து அறிவதற்காக கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். ஆமீன். ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாக இருக்கிறேன். எஸ் தகப்பனே, நாங்கள் உமது கிருபையின் மேல் நம்பிக்கையாக இருக்கிறோம் ஆண்டவரே. எஸ் தகப்பனே, இம்மட்டும் பாதுகாத்து வந்ததே உமது கிருபை ஆண்டவரே. இனிமேலும் பாதுகாக்க போகிறது உமது கிருபை ஆண்டவரே. இந்த நம்பிக்கையான நிலையிலே நிலைத்து நிற்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் நன்மையாலும் கிருபையாலும் நீர் அவர்களை முடிசூட்ட போவதற்காக நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அந்த ஒரு உண்மையில் நம்பிக்கை வைத்து நீர் வைத்திருக்கும் கிருபைகளை பெற்றுக்கொள்பவர்களாக அவர்களை மாற்றியதற்காக நன்றி ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.